ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போய் யார்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட உங்கள் லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்குது, இது சரியானா நான் நல்லா இருப்பேன், நீங்கள் எந்த விஷயத்த நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாலே அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கடன் தான் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பணம் தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு ரூபா கடனாக இருந்தாலும் சரி, அல்லது கோடி ரூபா கடனாக இருந்தாலும் சரி, இல்லை பணப்பிரச்சனை, அது எந்த விதமான பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் இல்லாமல் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நாங்கள் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்ருக்கோங்க, இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் ஜவ்வாட்டை இழுத்துட்டே போகுதுன்னா சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி விஷயங்களுக்கும் நடக்காத பல விஷயங்களுக்கும், எனக்கு இது நடந்தால் போதும் நான் நல்லா இருப்பேங்கலாம் சொல்லுவீங்கல்ல, அப்படி நடக்காத பல விஷயங்களுக்கும் வந்துட்டு இது சொல்யூஷன் கொடுக்குற வகையில் இருக்கும். இது வந்து விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாடு நீங்கள் எல்லாருமே நார்மலாகவே பண்ணிட்டு தான் இருப்பீங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலுமே விநாயகர் பெருமானை நல்லா வேண்டிட்டு, அப்பா விநாயகா நீ தான் துணையாக இருக்கணும்னு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எல்லா விஷயத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் விநாயகரை ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குது. இந்த டைமில் வந்து நீங்கள் இவரை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போது இந்த பதிவு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூலெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிற அன்னைக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதாவது இந்த முறையை செஞ்சு முடிச்சிட்டு கூட நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். பீரியட்ஸ் டைமில் நார்மலாகவே செய்யக்கூடாது. இது ஒன்று தான் ரூல். மற்றபடி வேறு பெருசாக ஒன்றுலாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. சரி, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வழிபாடு செய்யறதுக்கு கரெக்டான ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த டைமிங்கை வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துறேன். எப்போன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்தில் செய்யணுங்க. சரிங்களா? நான் ஏன் இன்றைக்கே இந்த வீடியோ கொடுத்தேன்னா, நாளைக்கு காலையில் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் யமகண்ட நேரம் எப்போ வருதுன்னு உங்களுக்கு நான் வீடியோலேயே காமிச்சிருக்கேன். காலையில் ஒன்பது டு பத்தரை மணி வரைக்கும், ஒன்பது டு பத்தரை மணி இந்த டைமிங்கில் தான் நம்ம இந்த வழிபாடுங்கிறது பண்ணணும். நார்மலாகவே நீங்கள் யோசிக்கலாம், யமகண்ட நேரத்தில் தான் எதுவுமே செய்யக்கூடாதே, அப்போ எப்படி இந்த இடத்துல பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் சில தெய்வங்களுக்கு யமகண்ட நேரத்தில் சில வழிபாடுகளை செய்யும் போது நம்ம கேட்குற விஷயம் நடக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற அந்த சில நேரத்துலையும் வந்துட்டு சில சூட்சம ரகசியங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமைங்கிறது கடனை அடைக்கக்கூடிய நாள். நீங்கள் கடன், அதாவது கடன்கிறது மட்டும் இல்லைங்க, பணம் சேர்க்கறக்கும் செவ்வாய்க்கிழமை நமக்கு ஹெல்ப் பண்ணும், பணத்தை திருப்பி கொடுக்கறக்கும் செவ்வாய்க்கிழமை நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ செவ்வாய்க்கிழமை நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது தாந்திரிக ரீதியாக. அதனால் இந்த கிழமையில இதை செஞ்சால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் யமகண்ட நேரம் செவ்வாய்க்கிழமை எப்போ வருதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க.
இப்போ கரெக்டாக இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு ஒரு அகல் விளக்கு இருந்துச்சுனாலே போதும், சரிங்களா? வீட்டில் ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதவே எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறதாக இருந்துச்சுன்னா விநாயகர் படம் முன்னாடி நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போய் செய்கிறதுங்கிறது இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்தில் விநாயகர் கோவிலுக்கு போய் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நிஜமாக உங்கள் கண்ணை நம்ப முடியாது, எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்கிற மாதிரியான ஒரு மேஜிக் வந்து கண்டிப்பாக நடத்தி காமிச்சிருவாங்க, சரிங்களா? இது நம்ம என்ன செய்யணும்னா, அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம வழிபாடு பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகும்போதே உங்கள் வீட்டில் கொள்ளு பருப்பு நம்ம வச்சுருப்போம். கொள்ளு பருப்புங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லாம் சமையலுக்கு பச்சை பயிரெலாம் எப்படி பயன்படுத்துவோம், அதேமாதிரி கொள்ளு பருப்புன்னு நம்ம வச்சுருப்போம். பிக்சரில் காமிச்சிருக்கேன், கொள்ளு பருப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த கொள்ளைத்தான் நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? இந்த கொள்ளு வந்துட்டு எவ்வளோ வேணும்னா ஏழு கொள்ளு பருப்பு நல்லா எண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? நல்லா எண்ணி எடுத்துக்கோங்க. ஏழே ஏழு கொள்ளு பருப்பு போதும். இந்த ஏழு கொள்ளு பருப்பை நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விளக்கு, அகல் விளக்கு, அகல் விளக்குல எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் வச்சுருப்போம். அந்த எண்ணெய்க்குள்ளே இந்த ஏழு கொள்ளு பருப்பை போட்டுருங்க. நீங்கள் இந்த ஏழு கொள்ளு பருப்பையும் அந்த எண்ணெய்க்குள்ளே போடும் போதே எந்த விஷயம் மனசில் நினச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு விநாயகரோட எந்த நாமத்தை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். சாதாரணமாக ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் விநாயகா போற்றி அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். அதை சொல்லிகிட்டே அந்த ஏழு கொள்ளு பருப்பையும் அந்த எண்ணெய்க்குள்ளே போடணுங்க. இவ்வளோதான். அந்த ஏழு கொள்ளு பருப்பை எண்ணெய்க்குள்ளே போட்டு தீபம் வைக்கணும். இது மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். இதை சரியாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்தில் நம்ம செய்யணும், சரிங்களா? யமகண்ட நேரத்தில் செய்யும் போது ஒரு அரை மணி நேரமாச்சும் அந்த தீபம் வந்து நமக்கு எரியணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யமகண்ட நேரம் முடிகிற வரைக்கும் வச்சாலும் நல்லது தான். வீட்டில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா அந்த யமகண்ட நேரம் முடிகிற வரை தீபம் அணையாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். கோவில் அப்படிங்கும்போது உங்களுக்கு அங்கே உட்காந்து பார்க்க முடியுமான்னு டைம் இருக்குமான்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாச்சும் அந்த தீபம் வந்து அணையாமல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இது மட்டும்தான். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். ஏன் ஏழு கொள்ளு பருப்பு போடுங்கன்னு சொன்னேன்னா, ஏழு மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்கும் இது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஏழு மணி நேரத்தில் ஆரம்பித்து ஏழு நாட்கள் உங்களுக்கு தெரியும். அதிகபட்சம் ஏழு வாரம். அதையும் விட்டிங்கன்னா ஏழு மாதத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனையே முடிஞ்சிருங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தில் கஷ்டப்பட்டாலுமே அதை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும். அப்பேற்பட்ட விஷயத்தை செய்யக்கூடியது. இதில் இன்னொரு சூட்சம முறையும் இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், இந்த மாதிரி பதிவு எல்லாம், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போது இதில் வந்துட்டு இன்னொரு சீக்ரெட் கூட இருக்குங்க. என்னென்னா, நீங்கள் வந்துட்டு கடனை அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமைக்கு யமகண்ட நேரத்தில் தீபம் வைக்க சொல்லியாச்சு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு பணம் தங்குறதே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். காசு என் கையில் தங்க மாட்டேங்குது, பணம் சேர்க்கணும், நிறைய சேர்க்கணும், கடனை திருப்பி கொடுக்குறக்காச்சும் கையில் பணம் தங்கணும் இல்லையா அப்படின்னு நினைப்பீங்கல்ல. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அதே செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. யமகண்ட நேரத்தில் தீபம் வைக்கிறது கடனை அடைக்கிறதுக்கு.
நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. நல்ல நேரம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு அந்த நல்ல நேரத்தில் அதே ச அந்த சொன்ன இல்லைங்களா, கொள்ளுப்பருப்பு நான் சொன்ன இல்லைங்களா, அந்த கொள்ளுப்பருப்பு டப்பா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பத்து ரூபாயாச்சும் போட்டு வைங்க. உங்களால் முடிஞ்ச காசு அதில் போட்டு வைங்க. இப்படி போட்டு வைக்கிறது நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் உதவும், பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துட்டே இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் பார்த்து கொள்ளுப்பருப்பு டப்பாவில் காசு போட்டுகிட்டே வரும்போது அது எப்படி தான் சேரும்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயமும் உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி செஞ்சாலுமே ஒர்க் அவுட் ஆகுங்க. வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? ஸோ விநாயகர் கோவில் எல்லா பக்கத்துலேயும் இருக்கும், எல்லா வீட்டு பக்கத்துலேயும் இருக்கும். அதாவது எல்லா தெய்வத்தோட தெய்வமாக விநாயகர் இருந்தாலும் பரவாயில்ல, விநாயகர் சன்னதியில் நீங்கள் பண்ணுங்கள். இல்லை விநாயகருக்குன்னு தனி சன்னதி இருக்கும், அப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் பண்ணலாம். ஆக மொத்தம் விநாயகர் கோவிலில் இந்த வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கோயிலுக்கு போய் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். வீட்டிலேருந்து செய்கிறத விட கோவிலுக்கு போய் செய்யும் போது பலன் வந்து அதிகமாக இருக்கும். போகும்போது உங்களால் ஆனால் ஒரு அருகம்புல்லையும் கூட வாங்கிட்டு போங்க. அருகம்புல் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அருகம்புல்லை வச்சு கேட்டால் என்ன கேட்டாலும் செய்வார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சுட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட்டுங்கிறது, ஒரு மாற்றம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு படிக்காத குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக கூட நீங்கள் செய்யலாம். நல்லா படிக்கணும். சில குழந்தைங்களாம் ரொம்ப ஒரு குறும்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் மனசு மாறணும், ஒரு சாந்த குணம் வரணும் அப்படிலாம் நினச்சாலும் கூட இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாங்க. அதாவது விநாயகர்கிட்ட நீங்கள் இந்த விஷயத்துக்கு தான் கேட்கணும், அந்த விஷயத்துக்கு தான் கேட்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன் அவரை விக்ன விநாயகர்னு சொல்கிறாங்கன்னா, வினைகளை தீர்க்கக்கூடியவர் அவர். அதனால் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் அவர்கிட்ட இருக்குது. அவர் காலை நம்ம பிடிச்சிட்டனாலே, அவர் காலடியில் நம்ம விழுந்துட்டனாலே எல்லா விஷயங்களும் அவர் சரி பண்ணிடுவார். சரிங்களா? இன்னுமே பல பேரும் பாருங்கள், ஒரு வெளியில் கிளம்புறனா அவர் கும்பிடாமல் போக மாட்டோம். விநாயகான்னு ஒரு வழியில் நின்று பார்த்தாச்சும் கும்பிட்டு போகிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு எல்லாத்துக்குள்ளேயுமே விநாயகர் ஒரு ஃபேவரட் கார்டாக நம்மக்கிட்ட இருந்துகிட்ருக்கார். ஆனால் அவரோட பவர் தெரிஞ்சு நம்ம கரெக்டாக பயன்படுத்திட்டோன்னா பல வகையிலும் நமக்கு வெற்றி கிடைக்குங்க. அதனால் நான் சொன்ன டைமிங்கை மட்டும் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் கேலண்டர் டைமில் பாருங்கள், யமகண்ட நேரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்போ வருது அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு காலையில் இருக்கங்காட்டி தான் நான் இன்றைக்கே வீடியோ கொடுத்துருக்கேன், உங்களுக்கு செய்யறதுக்கு யூஸாக இருக்குமே அப்படின்னு. உங்கள் ஊர் டைமுக்கு யமகண்ட நேரம் எப்படி இருக்குது, இப்போ யூஎஸ்லேருந்துலாம் பார்க்குறீங்கன்னா அங்கே கேலண்டரில் பார்த்துட்டு அந்த டைமிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த டைமிங் பொருந்தும். அது மட்டும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும், அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன விஷயம் இவ்வளோதான். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.